கை மட்டும் காட்டு. பேசணுமா டைலாக்கு?
பேசுங்க, ஆனியன் போடணும்.
நான் இன்றைக்கி chickenbriyani செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டாங்க. அதுக்கு அடுத்தது வெங்காயம் போட்டிருக்கேங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டால் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஒத்துக்காதுங்க. இருந்தாலும் ஒரு 4 பச்சை மிளகாய் போட போகிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வதங்கட்டும் வாங்க. 4 பச்சை மிளகாய் போட்டுருக்கேங்க. இப்போ அதிக பச்சை மிளகாய் யூஸ் பண்ணால் ரொம்ப ஹீட் ஆகிடுங்க பாடி. சிக்கனே ஏற்கனவே சூடாகுதுங்க. அதனால கம்மி பண்ணியிருக்கேங்க. 4 4 பச்சை மிளகாய் தாங்க போட்டுருங்க. நான் கடலை எண்ணெயில் தாங்க briyani செய்கிறேன். ஏதோ எந்த எண்ணெயாக இருந்தாலும் நாங்கள் செய்வோங்க. உடம்புக்கு நல்லது தான் ஆயில். இப்போ நல்லா வெங்காயம் பொன்னிறமாக ஆனவுடனே தக்காளி போடணுங்க. அப்புறம் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே நான் போயிட்டு அரிசி கழுவி வச்சாச்சு. கறி கழுவினாங்க வேக. சிக்கனை 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுவேங்க. ஃப்ரீசரில் வைக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சேங்க. அதனால தாங்க இப்போ வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயம் பொன்னிறமாக ஆயிடுச்சுங்க. அடுத்தது இப்போ தக்காளி போட போகிறேங்க. இதை பாருங்கள், தக்காளி ஒரு 1/4 கிலோ தக்காளி எடுத்துருக்கேங்க. 3/4 கிலோ அரிசி, 1/2 கிலோ சிக்கன், 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ வெங்காயங்க. இது நல்லா வதங்கினோடனே கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு அதுவே வதங்கிடுங்க தக்காளி. சிக்கனை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை பாருங்கள், தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குது. இது மாதிரி அலசினா தாங்க எனக்கு பிடிக்கும். அதனால க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த தண்ணியில் அலசி எடுத்து அப்புறமா போட்டுருவோங்க. கொஞ்ச நேரம் ஊறட்டும், மூடி வச்சுருக்கேங்க. வெங்காயம் லைட்டாக வதங்குறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேங்க. இங்கே பாருங்கள்.
ம் ம்.
பாருங்க, புதினா இல்லைன்னா கூட கொத்தமல்லி மட்டும் போடலாங்க, வாசனை வருங்க அப்போ கூட நல்லா. நான் இதில் வந்து புதினா போடலங்க, கொத்தமல்லி மட்டும்தாங்க போட்டிருக்கேன். ஏன்னு கேட்டால் புதினா எங்கேயும் கடையில் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால பட்டை லவங்கம் போட்டதே briyani வாசனை வந்துடுங்க. சிக்கன் போட்டால் அதை விட வாசனை இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொத்தமல்லி மட்டும் போட்டிருக்கேங்க. நாங்கள் வந்து பசிக்காக தாங்க சாப்பிட்றோம், ருசிக்கு சாப்பிட்றதில்ல. அதனால கையில் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நான் இன்றைக்கி briyani செய்கிறேங்க. இந்த பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் சிக்கன் போடுறேங்க. அரை கிலோ சிக்கன் தாங்க வாங்கினேன். ஒரு 4 தண்ணி ஊற்றி அலசி நல்லா கிளியராக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த போடுறேங்க. அவ்வளோதாங்க. சிக்கன் போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டு லைட்டாக தான் உப்பு போட போகிறேன். சிக்கனே எடு நல்லா. இப்போ சிக்கன் கொஞ்சம் வேகணும், உப்பு ஊறணுன்றதுக்காக லைட்டாக உப்பு தூவிக்கிறேங்க. ரொம்பலாம் போட மாட்டேன் நான். உப்பு சிக்கன்லேயே மொத்தம் இழுத்துக்கிச்சுன்னா அப்புறம் உப்பு போட்டோம்னா சிக்கன் உப்பு நிறைய கரைக்குங்க. லைட்டாக உப்பு போட்டுட்டு அது சிம்மில் வச்சு வேக வச்சுட்டு அடுத்தது மிளகாத்தூளுங்க. நான் குழம்பு மிளகாத்தூள் தாங்க போடுறேன். மல்லி எல்லாம் கூட இதில் இருக்குங்க. ரொம்ப நாங்கள் போட்டால் கூட இது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, சூப்பராக. இதை பாருங்கள், மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கலரெல்லாம் நான் போட மாட்டேங்க. அதுக்கடுத்தது தயிர் வாங்கி வந்தியாப்பா. நகர் நகர் கழுவிக்கினே வர. இப்போ சிக்கன் போட்டுட்டாங்க, மிளகாத்தூள் போட்டாச்சு, உப்பு போடலை இன்னும். இந்த கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கிறேங்க. அதுக்கு கொஞ்சம் தாங்க ஊற்றிருக்கேன். அரை லிட்டர் தயிரில் ஒரு 100 ஊற்றிருக்கேங்க. மீதி எடுத்து பச்சடிக்கு வச்சுருக்கேங்க.
தயிர் ஊற்றியாச்சுங்க. தயிர் ஊற்றி நல்லா கலரிட்டு அதுக்கு தேவையான உப்பு போட்டுடுறேங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு அளவு தாங்க இந்த ஸ்பூன் ஒன்று போட்டேனாவே போதுங்க. 3/4 கிலோ அரிசிக்கு சரியாக இருக்குங்க. இப்போ தண்ணி ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுவாங்க. இங்கே பாருங்கள், 1 நகரப்பா, 2 3 4 5. இன்னும் 2 டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு வரணும். 6 7 போதும். அவ்வளோதாங்க. 3/4 கிலோ அரிசிக்கு 7 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நாங்கள் சாப்பாடு வடிக்கிற அரிசியே நல்லா சூப்பராக ஜீரக சம்பா மாதிரி நல்லா சிறுசாக இருக்குங்க. அதனால நாங்கள் அதில் தாங்க எப்போவுமே வெஜிடபிள் ரைஸு பிரியாணிலாம் செய்வோம். இப்போது எல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. உப்பு எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேங்க. கரெக்டாக இருக்குங்க, எல்லாமே கரெக்டாக. இந்த பாருங்க, உப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்க போகிறோங்க. நகரு. இப்போ எல்லாமே போட்டாச்சுங்க அதில். இப்போ மூடி வச்சிடுறேங்க. கறி நல்லா கொதி வந்தோடனே வெந்த உடனே எடுத்து அதுக்கப்புறமா அரிசி போட்டுட்டு நம்ம மூடிடலாங்க. சாதா மூடி தாங்க மூடி இருக்கு, குக்கர் மூடி அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிச்சிங்க. இப்போ நான் அரிசி போடுறேங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஊற வச்சுட்டேங்க. 3/4 கிலோ அரிசிங்க, 1/2 கிலோ கறிக்கு. இதை பாருங்கள், அவ்வளோதாங்க. எல்லா அரிசியும் போட்டுட்டேங்க, 3/4 கிலோ அரிசியும். நல்லா கிளறி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு இப்போ மூடிடணுங்க.
பாருங்க, நல்லா மூடியாச்சு. கொஞ்சோண்டு இங்கே ஹேர் வந்த உடனே நான் விசில் போடுவேங்க. உடனே போட மாட்டேங்க. ஏன்னு கேட்டால் ஆவி வெளியேறுதா இல்லையான்னு எனக்கு தெரியாது இல்லைங்களா. அதனால கொஞ்சம் ஹேர் வந்த உடனே நான் விசில் போடுவேங்க. போட்டுட்டு 2 விசில் கொடுத்துட்டு நான் ஆஃப் பண்ணிவிடுவேங்க ஸ்டவ்வை. ஒரு விசில் வந்து ஹை ஃப்ளேமில் வைப்பேங்க. ஒரு விசில் வந்து சிம்மில் வச்சுட்டோன்னே அது ஆவி ஆகிட்ட பிறகு நான் விசில் எடுத்துகிட்டு சிம்மில் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து நான் ஓப்பன் பண்ணிவிடுவேங்க. இவ்வளோ தாங்க எங்கள் வீட்டில் நான் செய்கிற பிரியாணி. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி நான் செய்கிறது கரெக்டாக இல்லையா, எதனா மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ நான் விசில் போட போகிறேங்க. அவ்வளோதாங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்ச உடனே கொஞ்ச நேரம் வேகட்டுவா. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சுங்க. எனக்கு நல்லா அழுக்கு அழுக்காக இருக்குது பாருங்கள் சாப்பாடு. சாப்பாடு போட்டா
I have a bad feeling about this. Call him again.
பாருங்க, பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. என் பிள்ளைங்களுக்கு இப்போ சாப்பாடு போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோங்க.
மதன், என்ன ஊரு? Street to street CCTV cameras இருக்காங்க. 40 ரூபா குண்டு பல்ப கலவாண்டாவே மாட்டி விட்டுருது. நாம வேற கோடி கோடி ஆட்டை போடணும்னு இருந்தா பாத்துக்குங்க. இந்த ஜுவல்லரி ஷாப்பை சுத்தி அப்ராக்சிமேட்டா.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க, முடிஞ்சிடுச்சுங்க. கால் உள்ள வைப்பா.
உங்களை போய் பார்த்தா ஏதாவது கிடைக்குமான்னு.